ஒரு முஸ்லிம் மது கொடுக்கிறான் சிரிப்பார்களா ஒரு முஸ்லிம் விபச்சாரம் செய்கிறான் சிரிப்பார்களா ஒரு முஸ்லிம் மட்டி வாங்குகிறான் ஒரு முஸ்லிம் அல்லாவுடைய தீரை அல்லாவுடைய மார்க்கத்தை ஒரு அற்ப காதலுக்கு விலை பேசுகிறான் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக அல்லாவுடைய மார்க்கத்தை இழக்கக்கூடிய முஸ்லிம் வாலிபர்கள் இந்த சமூகத்தில் உண்டு ஒரு ஆணை திருமணம் செய்வதற்காக இஸ்லாமிய மார்க்கத்தை செருப்பை போன்று முஸ்லிம் பெண்கள் இந்த சமூகத்தில் உண்டு காலையில் விதித்த விழித்தாலும் பெண் இரவில் தூங்கினாலும் பெண் வாழ்க்கையே பெண் அவனுக்கு தேவை ஐ லவ் யூ என்ற வார்த்தை இதுதான் வாழ்க்கையில் லட்சியம் நோக்கம் அதற்காக எத்துணை ஆண்டுகளையும் தியாகம் செய்வான் ஒரு முஸ்லிம் வாலிபன் திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணோடு விபச்சாரம் செய்கிறான் தவிர திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணோடு பேசுகிறான் பழகுகிறான் ஆனந்தம் கொள்கிறான் இதுவா வாழ்க்கையின் குறிக்கோள் இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா உமர் வாழ்ந்தார் அது எல்லா இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா சுமையா கொல்லப்பட்டார் இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா தன் செல்வத்தை இழந்து கண்ணியத்தை இழந்து ஒரே ஒரு ஆடையோடு கஃன் துணிக்கு கூட வழி இல்லாமல் இழந்தார் இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா ஹம்சா சாட்சா ஈரக்குழை கடித்து துப்பப்பட்டு சகிதானார் இவர்களுடைய தியாகங்கள் எல்லாம் எதற்கு ஆனால் எமக்குடைய தொழுகையின் தூக்கத்தை கூட தியாகம் செய்ய முடியாது